அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன், மாஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன டாபிக்னா, தலை பிரசவம் பெண் வீட்டில் தான் பார்க்கணுன்ற கட்டாயமா அப்படின்னு எல்லா மக்களும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தலை பிரசவத்தை பெண் வீட்டில் பார்க்கறது ஒரு சேஃபுக்கு தானே வழிய, செலவு எல்லாம் யாருடைய பொறுப்பு? செலவெல்லாம் கணவன்மார்களுடைய பொறுப்பு தான். அப்படி இருக்கும் பொழுது தலை பிரசவம்னா முதல் குழந்தை பிறக்குது இல்லை, அப்போ அம்மா வீட்டில் கொண்டு வந்து சில பேர் விட்டுருவாங்க. சில பேர் உங்கள் செலவு தான், மொதல் குழந்தை நீங்கள் பாருங்கள், ரெண்டாவது குழந்தைய நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லுவாங்க. திருமணம் ஆயிட்டா ஒரு பெண்ணுக்கு கணவன் தான் முழு பொறுப்பு. அப்படிங்கிறப்ப முதல் குழந்தைய மட்டும் தாய் வீட்டில் பார்ப்பது என்ன கட்டாயம்னு நான் கேட்குறேன். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வரதட்சணை அப்படின்ட்டு பெண் வீட்டாரில் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த வரதட்சணைக்கும் இந்த தாய் வீட்டில் செலவு செய்கிறது இரண்டும் ஒன்று தான். கணவன்மார்கள் தான் இதுக்கேற்ற பொறுப்பை எடுத்துக்கணும். ஏன்னா சில பேர் மாமியாங்க இருப்பாங்க, சில பேர் மாமியார் வீட்டில் யாரும் இல்லாமல் இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு கேரிங்காக ஃபஸ்ட்டு பிரசவங்கிறப்ப அம்மா வீட்டில் வந்து ஒரு 7 மாதம் 3 மாதம் நல்லா கண்களிக்க சாப்பிட்டுட்டு நான் அம்மா பக்கத்தில் இருந்தால் ஒரு தைரியமாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த பெண்களை தாய் வீட்டில் கொண்டு வந்து விடுறது வழக்கம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அம்மா மாதிரி யாரும் பார்த்துக்க முடியாது. உண்மைதான் அது. அம்மா மாதிரி யாராலையும் பார்க்க முடியாது. ஒரு சில நல்ல மாமியார்கள் அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க. எல்லாருக்கும் அந்த கொடுப்பனை அமையாது இல்லை. அதனால் ஒரு சில மாமியார்களை தவிர மற்றவர்கள் தாயை தான் எதிர்பார்ப்பாங்க. அப்போ சில பேர் தானாகவே, நானே தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா தலை பிரசவம் வந்து அவங்க வெளிநாட்டில் இருந்ததுனால விட வேண்டிய சுச்சுவேஷன் இல்லாட்டி போனால் இந்த ரெண்டாவது பிரசவம், இப்போ எனக்கு மூணாவது பிரசவம் வரப்போகுது. அப்போ நான் அம்மா வீட்டுக்கு நான் போகலை, என்னுடைய கணவர் பொறுப்பில் தான் நானும் இருக்கேன். எது நடந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு நான் தான் போவேன். அவங்க வேணால் ஊரில் வந்து வந்து பார்த்துப்பாங்களே வழியே நான் போய் அங்கே ஸ்டே பண்ணல. அந்த மாதிரி நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு இறைவன் இருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நான் அந்த மாதிரி நான் தைரியமாக இருக்கேன் எல்லா துணையோட. அதுவும் இல்லாமல் இந்த வளைகாப்பு தலை பிரசவம் வந்து அம்மா வீட்டை தான் பார்க்கணுங்கிறது, இந்த 7 மாதம் 5 மாதத்தில் வளைகாப்பு செய்கிறதும் தாய் வீட்டு பொறுப்பு. சில பேர் தாய் வீட்டில் கண் கலங்கி பார்ப்பாங்க, சில பேர் தகப்பன் வீட்லேயும் அவங்க கணவர் வீட்லேயும் பார்ப்பாங்க. வளைகாப்புங்கிறதே ஒரு அனாச்சாரமான ஒரு விஷயம். அது கட்டாயம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அது அல்லாவுக்கு எதிரான ஒரு செயல். அது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு செயல். ஆனால் மாற்று மதத்தை பார்த்து அதே மாதிரி மாலை இட்டுக்கிட்டு ஆரத்தி எடுத்துக்கிட்டு வளையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஏன் வளைய போட்டால் தான் பிள்ளைக்கு காது கேட்குமா என்ன, வளையெல்லாம் போட்டுக்கிட்டு இல்லாத அனாச்சாரமெல்லாம் பண்ணுவாங்க. அதான் இஸ்லாத்துக்கு முரணான ஒரு விஷயம். சாரி, முரண்படாத ஒரு விஷயம். அதனால் முரணான விஷயம் சொல்லிட்டேன்னா சாரி, முரண்படாத ஒரு விஷயம். அது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயத்த மனிதர்கள் மாற்று மதத்தை பார்த்து காது குத்துறதே ஹராமு. அதுலேயும் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி செய்கிறாங்க. இந்த இஸ்லாமியர்கள் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. அந்த மாதிரி இஸ்லாத்துக்கு இழிவை உண்டாக்குறதுக்குன்னே சில மனிதர்கள் யூடியூபர்ஸுன்ற பேரில் இந்த இர்ஃபான், இந்த இன்னும் சில முஸ்லீம் யூடியூபர்ஸ் எல்லாம் அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அச்சம் இருக்கா இல்லையான்னே தெரியல. அது இறைவனே அவங்கள பார்த்துப்பான். ஆனால் பெண் வீட்டார் வந்து பெண் வீட்டாரில் தான் பிரசவம் பார்க்கணுன்ற கட்டாயமெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் சில பெண்மணிகள் பெண் வீட்டாரில் கௌரவத்துக்காக இந்த பெண்ணுக்கு நான் பிரசவம் பார்க்குறேன் இருக்கிறவங்க செய்வாங்க. இல்லாதப்பட்டவங்களை பற்றி யோசிங்க. நம்ம எப்போவுமே இல்லாதப்பட்டவங்களை தான் நம்ம யோசிக்கிறதுக்காக தான் இருக்கிறவங்க நீங்கள் செஞ்சுட்டு போயிடுவீங்க. உங்கள் காசு எவ்வளோ செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல், அதை வச்சுட்டு என்ன மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் சில மனிதர்கள் அந்த உல்லாசத்துக்காகவே, இந்த மாதிரி ஆடம்பரத்துக்காகவே, பெருமைக்காகவே சில மனிதர்கள் என் பிள்ளைக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன், என் செலவில் தான் பார்த்தேன்னு சொல்லி கொள்ளக்கூடிய பெருமைக்காக அவங்க பார்ப்பாங்க. இப்போ இல்லாதப்பட்டவங்களை பற்றி யோசிங்க. இல்லாதப்பட்டவங்கள்ட்டையும் இந்த ஒரு விஷயம் திணிக்கப்படுது. அவங்க கடன் வாங்கி, வட்டி வாங்கி, அடகு வச்சு அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனு இந்த இல்லாட்டி தலைப்பிரசவம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. வசதி இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் ப்ரைவேட்டில் பார்ப்பாங்க, இல்லாதவங்க கவர்மெண்டில் போய் கஷ்டப்பட்டு இருக்கணும். சில பேர் காசு செலவானாலும் பரவாயில்ல, கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, என் பிள்ளை உயிர் தான் எனக்கு முக்கியம்ண்டு. ஏன்னா தலை பிரசவம் வந்து பிரசவமே ஒரு மறுபிறவி அப்படின்னு சொல்லுவாங்க, மறு ஜென்மம் அப்படின்பாங்க. ஆனால் மறு ஜென்மமெல்லாம் இல்லை, போனால் போனது தான், அல்லாஹ்கிட்ட தான் நம்ம போகணும் மறுமையில். மறுபிறவி மறு ஜென்மமெல்லாம் இல்லை. ஆனால் உயிர் போகிற வேதனை.
அந்த மாதிரி ஒரு வேதனை. அது அல்லாவே உணர்வான் அந்த வலியை. பெண்களுக்கு இப்படி ஒரு வலியை நான் கொடுத்துருக்கேன்ட்டு என் அல்லாவே உணரக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட சக்தியை தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு பெண்மணிகளுக்கு கொடுத்துருக்கான். அல்லாஹ் அதன் மூலியமாக நமக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த வலியை பொறுத்துக்கிற தன்மையை கொடுத்து அதை அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த வலியெல்லாம் பறந்து போகக்கூடிய பக்குவத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கும் பொழுது அதுதான் இன்பத்துக்கு அப்புறம் துன்பம் அப்படிங்கிறது. அதே மாதிரி துன்பத்துக்கு அப்புறம் இன்பம் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் மாறி மாறி வர வைப்பான். ஆனால் சில மனிதர்கள் கட்டாயமாக இது பெண் வீட்டார் தான், நீங்கள் தான் முத பிரசவத்தை பார்க்கணும், ரெண்டாவது பிரசவத்தை தான் நான் பார்க்கணும்னு சொல்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அசிங்கமாக தெரியல. மனைவி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது உங்களுடைய பொறுப்பு. அக்கறைக்காக வேணால் அம்மா வீட்டில் விடுங்க, செலவை நீங்கள் தானே பார்க்கணும். இதுக்கேற்ற பொறுப்பு அல்லாட்ட நீங்கள் போய் பதில் சொல்லி தானே ஆகணும். எந்த மார்க்க சட்டத்தில் தலை பிரசவத்தை அம்மா வீட்டில் தான் பார்க்கணுன்ற கட்டாயம் அல்லாஹ் சொல்லியிருக்கானா? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களாக ஒரு விதிவிலக்கை ஏற்படுத்திக்கிட்டு அதை பெண் வீட்டார் மேலே திணிக்கிறது அபாண்டமான ஒரு செயல். அது அல்லாஹ் மார்க்கத்தில் அதை அனுமதித்த விஷயமும் கிடையாது, நபிகள் நாயகம் நமக்கு ஏவுன விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் முதல் பிரசவத்தை பெண் வீட்டார் தான் பார்க்கணுன்ற கட்டாயத்தில் தள்ளுறீங்க? இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேணாமா ஆண் மக்களே? ஆண் மக்கள் அமைதியாக இருந்தாலும் மாமியார்கள் இல்லை, மாமியார்கள்லாம் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இறைவன் உங்களையும் பார்க்குறான், உங்களையும் தண்டிப்பான், உங்களையும் கேள்வி கேட்பான். நீங்களும் மறுமையை பார்ப்பீங்க, நீங்களும் மரணத்தை சந்திப்பீங்க. எல்லாம் தெரிஞ்சும் இந்த இம்மை வாழ்க்கையில் ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கட்டாயப்படுத்துறது இதெல்லாம் எதுக்கு? இதை நான் பேசினா சில பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எரிச்சல் மூட்டக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. இனிமேலாவது திருமணம் பண்ணீங்கன்னா பெண் வீட்டார் முதல் பிரசவத்தை பார்க்காதீங்க. நீங்கள் பார்த்தாலும் பிள்ளைய கேராக நீங்கள் கவனித்தாலும் அதற்குரிய செலவை கணவர் தான் பொறுப்பேற்றுக்கணுமே வழிய பெண் வீட்டார் பொறுப்பு ஏற்றுக்க கூடாது. இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் எப்படியோ, இனிமே நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்னென்ன இதுதான்னு பேசிடுங்க. திருமணம் பண்ண பிறகு நீங்கள் அவதிப்படுறதுக்கு முதல் பிரசவத்தை நீங்கள் தான் பார்க்கணும். நான் திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன், என்னுடைய மகள் உங்களுடைய பொறுப்பு, அவளுக்கு நல்லதும் கெட்டதும் நீங்கள் தான் பார்க்கணும், முதல் பிரசவத்தை நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுங்க. இப்படி போல்டாக சொல்லியே நீங்கள் சம்மதத்தை வாங்கலாம். இல்லை ஒப்பந்தமாகவே வாங்குங்க. சில மனிதர்கள் வாக்கு மாறுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கையெழுத்து வாங்கி ஒப்பந்தமாகவே, ஒப்பந்தம் தான் திருமணமே. அப்படி இருக்கும் பொழுது ஒப்பந்தமாகவே நீங்கள் அந்த ஒரு செயலை சொல்லி எழுத வச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா மனிதர்கள் எப்பவும் மாறக்கூடியவர்கள், ஒரே நிலைமையில இருக்க மாட்டாங்க. அதனால் இனிமேலாவது பெண் வீட்டார் இந்த வரதட்சணை கொடுக்காம, இந்த வளகாப்பு பண்ணாமல், இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். அல்லாஹ் கடுமையாக நம்மளை தண்டிப்பான். வளகாப்பு மாற்று மதத்தவர்களை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் இல்லை, என்னுடைய அடியான் அடிமை இல்லைன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது, அப்படின்னா என்ன, என்னுடைய அடியான் இல்லைன்னா யார் நீங்கள்? நரகவாசிகளாக ஆயிடுவீங்க வளகாப்பு பண்ணுறவங்க. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய பாட்டியும் என்னுடைய குடும்பத்தாரும் மூட நம்பிக்கையின் உச்சத்தில் இருந்தப்பயே எனக்கு இந்த மாதிரி வயசுக்கு வந்த பூ போடுற ஃபங்க்ஷனு, இந்த குழந்தை பெற்று வளகாப்பு பண்ணுற ஃபங்க்ஷன் எல்லாம் வாய்ப்பு இருந்தும் அது என்னமோ எனக்கு எதுவுமே நடக்கலை. நானும் நடத்திக்கணும் அப்படின்ற எண்ணத்துலேயும் இல்லை. ஏன்னா என்னுடைய இறைவன் என்னை கவனிக்கிறான். இந்த மாதிரி ஒரு அனாச்சாரமான ஒரு விஷயத்த இந்த பெண்மணி மேலே திணிக்க வேணாண்டு என் இறைவனை தடுத்த ஒரு விஷயம். நார்மலாக வயசுக்கு வந்தேன், முட்டை சாப்பிட்டேன், உளுந்து கொடுத்தாங்க, எண்ணெயை கொடுத்தாங்க, குடிச்சிட்டு 10 நாள் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் ஸ்கூலுக்கு போனேன். அதே மாதிரி பிரசவமாக இருந்தப்போ வளகாப்புன்ற ஒரு விஷயமே எனக்கு செய்யலை. நானும் வளையலை போட்டுக்கிட்டு இல்லை. சொன்னாங்க வளையலை கையிலையாவது போட்டுக்கோண்டு. நான் வளையலை போட்டுக்கல. எனக்கு நார்மலாகவே கிளாஸ் வளையல் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்டார்டிங்லேருந்து கல்யாணத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் கிளாஸ் வளைய போடுவேனே வழிய, இதுக்காக நான் பிள்ளைக்கு காது கேட்கும் அப்படிங்கிறதுனால நான் வளையெல்லாம் போடலை. அந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையோட உச்சத்தில் மக்கள் இருக்கிறாங்க. இந்த வளைய போட்டால் தான் காது கேட்குமா. இப்போ என் வயிற்றுல என் பிள்ளை நான் பேசுகிற பயானையும் நான் பேசுகிற பேச்சையும் கேட்டு அது குதி குதின்னு தான் குதிச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காது கேட்காமல்லாம் இல்லை. இந்த வளைய போட்டால் தான் காது கேட்குண்டு யாரோ முன்னோர்கள் சொல்லதை கேட்டு இன்னமும் அறியாமையான ஒரு விஷயத்த, அல்லாவுக்கு பிடிக்காத விஷயத்த சர்வ சாதாரணமாக செஞ்சிட்ருக்காங்க இந்த மனிதர்கள்.
அதனால் பெண் வீட்டார்கள் கொஞ்சம் சிந்தியுங்க. ஆண் பிள்ளை பெற்றவர்கள்ட்ட தைரியமாக சொல்லுங்க. பெண்களை பெற்கிறதே பெரிய சிரமம்னு நினைக்கக்கூடிய பெண் மனிதர்களுக்கு தான் அல்லாஹ் பெண்களுக்கும் ஒரே செலவு தான், ஆண்களுக்கும் ஒரே செலவு தான். பெண்களுக்கு அதிக செலவு கிடையாது, வரதட்சணை வாங்க வேண்டிய பிரச்சனை இல்லை, வளகாப்பு பண்ண வேண்டிய பிரச்சனை இல்லை, வயதுக்கு வந்தால் அதற்கேற்ற செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி பெண் வீட்டார் தான் பிரசவத்தை பார்க்கணும், முதல் பிரசவத்தை அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பெண்ணுக்கு அல்லாஹ் அவ்வளவு சலுகையை கொடுத்து கணவர் பொறுப்புல விடும் பொழுது பெண்கள் பிறந்தாலே சிரமம், கஷ்டம், செலவு அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் பெண்களை அல்லாஹ் பொக்கிஷமாக பெண் பிள்ளை பெற்றவர்களுக்கு நற்செய்தி மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். பெண்கள் தான் பரக்கத்து, ரஜக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆண் பிள்ளைக்கும் ஒரே செலவு தான், பெண் பிள்ளைக்கும் ஒரே செலவு தான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மூட நம்பிக்கை உச்சத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் வீணான வீண் விரயமான செலவை நீங்களே இழுத்து விடுறதுனால தான் இந்த பெண் பிள்ளையை பெற்றாலே பயப்படுறீங்க. இன்னும் எவ்வளோ செலவு இஸ்லாமியர்கள் மிச்சப்படுத்தலாம், மிச்சப்படுத்த முடியும். அதை கொண்டு பெண்களுக்கு அதை கொண்டு எவ்வளவு தர்மம் செய்ய முடியும்னு அல்ஹம்துலில்லாஹ் வரப்போகிற வீடியோவிலையும் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் எடுத்து சொல்கிறேன். நல்லதுன்னு பட்டா அல்ஹம்துலில்லாஹ் இதுதான் உண்மை, நல்லது இல்லை இதுதான் உண்மை. உண்மைன்னு தெரிஞ்சு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, இறைவன் பக்கம் நெருங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு அனாச்சாரமான விஷயத்தை தடுத்துக்கிட்டு கணவன்மார்கள் வீட்டில் போல்டாக பேசி அந்த விஷயத்தை செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் பெண் வீட்டார் வந்து செலவு செய்கிறதுல மூவ் பண்ணுங்க. நீங்களா மனம் வந்து செலவு செஞ்சால் ஓகே, ஆனால் கட்டாயப்படுத்தி நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு அவங்க சொல்கிறத பெண் வீட்டார் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் இந்த மாமியார்களுக்கெல்லாம் என் மேலே கோபம் வரக்கூட செய்யலாம். எதுக்கு சம்பாதிக்கிறீங்க? கல்யாணம் பண்ணிட்டா மனைவி உங்களுடைய பொறுப்பு, அதே மாதிரி கணவனும் உங்களுடைய பொறுப்பு. கணவனுக்கு ஆக்கி போடணும், அவங்களுக்கு சேவை செய்யணும், பணிவிடை செய்யணும். இல்லாட்டி அல்லாக்கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும். பணிவிடைன்னா என்ன, நமக்கு பார்க்கும்பொழுது நம்ம கணவருக்கும் பார்க்கணும், மாமியாருக்கும் பார்க்கணும். இது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி மனைவி கணவனும் அவருக்கு பொறுப்பு, கணவனுக்கு செய்ய வேண்டியது பொறுப்பு. அவரை நம்பி தான் வந்திருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் அவர் மூலியமாக தான் வரும் பொழுது அவர் நமக்கு பொறுப்பு. ஒருத்தவங்க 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 துணை தான். அப்படி இருக்கும் பொழுது இருவரும் விட்டு கொடுத்தாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆனால் ஒப்பந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் முதல் பிரசவத்தை பெண் வீட்டார் தான் பார்க்க வேண்டிய கட்டாயமெல்லாம் கிடையாது. அதை ஆண்கள் தான் பார்க்கணும், ஆண் வீட்டார் தான் பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது எத்தனை குழந்தை பிறந்தாலும் அது ஆண்களுடைய பொறுப்பு தான். அப்படிங்கிறப்ப தலை பிரசவத்தை மட்டும் பெண் வீட்டார் ஏற்றுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. இனிமேலாவது திருந்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவு சிந்திக்க தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது மாதிரி பெண் வீட்டார் செலவு பண்ணி அவதிப்பட்டு இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் செய்வாங்க. இல்லாதவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை உண்மையை உறக்க சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.